வணக்கம் நண்பர்களே. காட்டுக்கே ராஜாவா இருந்தாலும் வேட்டைக்காரன் விரிச்ச வலையில சிக்கினா என்ன ஆகும்? தன்னம்பிக்கையை உருவமா கொண்ட சிம்ம ராசி நண்பர்களே, உங்களுக்கான ஒரு அக்னி பரீட்சை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காத்துக்கிட்டு இருக்கு. கடந்த சில வருஷமா கண்டக சனியில அடிபட்டு மிதிப்பட்டு எப்படா நிம்மதி கிடைக்கும்னு ஏங்கிட்டு இருக்கீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்குது. ஆனா கூடவே ஒரு பெரிய மாற்றத்தையும் கொண்டு வருது. ஜோதிட விதிப்படி சிம்ம ராசிக்கு இது அஷ்டம சனி ஆரம்பிக்கிற வருஷம். கேட்கவே பயமா இருக்கா? பயப்படாதீங்க. ஏன்னா அஷ்டம சனியில அழிஞ்சவங்களை விட அசுர வளர்ச்சி அடைஞ்சவங்க தான் அதிகம். ஆனா அதுக்கு தெரிய வேண்டிய சூட்சமம் ஒண்ணு இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க வாழ்க்கையில் நடக்க போற சம்பவங்கள் சினிமா ட்விஸ்டையே மிஞ்சும். யார் நண்பன், யார் துரோகி, பணம் வருமா போகுமா, உங்க தலைவிதியை மாற்ற போற அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. உங்க வாழ்க்கையுடைய மிக முக்கியமான நேரமா இது இருக்க போகுது. Welcome to ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. சிம்மம் பேரே கெத்துதான். சூரியனுடைய பிள்ளைங்க நீங்க. யாரையும் நம்பி வாழ மாட்டீங்க. சுயமா பிரகாசிக்கக்கூடிய எண்ணமும் செயலும் உடையவங்க. யாரையும் ஏமாத்தவும் மாட்டீங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிரக நிலைமை கொஞ்சம் விசித்திரமா இருக்கு. முக்கியமா சனி பகவான். உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்ப எட்டாம் இடமாகிய ஆயுள் ஸ்தானத்துக்கு வருகிறார். ஜோதிடத்துல இதை அஷ்டம சனின்னு சொல்லுவோம். பொதுவா அஷ்டம சனின்னு சொன்னாலே ஐயோ போச்சு எல்லாம் காலின்னு பயமுறுத்துவாங்க. ஆனா உண்மை அது கிடையாது. எட்டாம் இடங்கிறது திடீர் மாற்றம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு நடக்க போறது எல்லாமே சர்ப்ரைஸா தான் இருக்கும். திடீர்னு வேலை போகலாம், ஆனா அதை விட பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிப்பீங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையான ஆண்டா இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும். திடீர்னு பணம் முடங்கலாம், ஆனா எதிர்பார்க்காத இடத்துல இருந்து பணம் கைக்கு வரும். இது ஒரு ரோலர் கோஸ்டர் ரைடு மாதிரி. மேலே போகும்போது பயமா இருக்கும், ஆனா முடிக்கும் போது த்ரில்லிங்கா இருக்கும். வாங்க ஒவ்வொரு துறையா உங்களுக்கு எப்படி இந்த வருஷம் இருக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். முதல் விஷயம் உங்க கௌரவம், வேலை மற்றும் தொழில். சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே நான் தான் ராஜாங்கிற ஈகோ கொஞ்சம் இருக்கும். அது தப்பே கிடையாதுங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த ஈகோவை கொஞ்சம் ஓரமா வைக்க வேண்டிய நேரமா இருக்கும். ஏன் தெரியுமா? வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு எதிராக ஒரு கூட்டணி உருவாக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்க வளர்ச்சியை பிடிக்காதவங்க உங்க மேல பழி போட ட்ரை பண்ணுவாங்க. என்னடா இது, நான் யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்கலையேன்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா உங்க வளர்ச்சி மத்தவங்க கண்ணை உறுத்தும். வேலையில் இருக்கிறவங்க மேலதிகாரிகள், அதாவது உங்களுடைய பாஸ் கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பாதியில வேலை பளு அதிகமா இருக்கும். ரிசைன் பண்ணிடலாமா அப்படின்னு கூட தோணும். ஆனா பண்ணாதீங்க. பொறுமையா இருங்க. கண்டிப்பா அக்டோபருக்கு மேல உங்களுக்கு கிடைக்க போற பதவி உயர்வு உங்களை மட்டம் தட்டுனவங்களை வாயடைக்க செய்யும். அடுத்ததா பிசினஸ் பொறுத்தளவுல பார்ட்னர்ஷிப்ல இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க நம்பிக்கைக்கு உரியவரே கணக்குல தில்லு முள்ளு பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புதுசா பெரிய முதலீடு பண்றதை தவிர்ங்க. குறிப்பா கடன் வாங்கி எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த வருஷம் பண்ண வேண்டாம். மிக முக்கியமா இந்த வருஷம் ஹார்டு ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க் தான் உங்களை காப்பாற்றும். அதிகமா பேசாம வேலையில மட்டும் கண்ணும் கருத்துமா செயல்படுங்க. அதுவே உங்களுக்கு பல வகையில வெற்றியை கொடுக்கும். அடுத்தது மணி, பொருளாதாரம் பற்றி பார்க்கலாம். அஷ்டம சனினாலே பண கஷ்டமா? அப்படி கிடையவே கிடையாதுங்க. எட்டாம் இடங்கிறது மறைமுக தனஸ்தானம். அதாவது நீங்கள் உழைக்காத பணம் உங்களை தேடி வரும். இன்சூரன்ஸ், முதிர்வு தொகை, உயில் சொத்து அல்லது வரவே வராதுன்னு நினைச்ச பழைய கடன், இது எல்லாம் இந்த வருஷம் திடீர்னு கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமா உண்டு. ஆனா கையில பணம் வந்த வேகத்துல செலவும் அதுக்கேத்த மாதிரி இருக்கும். வண்டி ரிப்பேர் ஆகிறது, வீடு பராமரிப்பு பண்றது, ஏதாவது ஒரு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் அப்படின்னு பணம் கைக்கு வந்தா செலவாகிறதுக்கான விஷயங்களும் அதிகமா இருக்கும். குறிப்பா ஜாமீன் கையெழுத்து போடவே போடாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க உற்ற நண்பனே வந்து கேட்டாலும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. நட்பு முக்கியமா பணம் முக்கியமான ஒரு சூழல் வரும். அங்க நீங்க உஷாரா இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். பங்கு சந்தையில பெரிய ரிஸ்க் எடுக்காதீங்க. ஷேர் மார்க்கெட்ல பொறுத்தளவுல பெரிய ரிஸ்க் எடுக்க வேணாம். குறிப்பா இன்ட்ராடே ட்ரேடிங் பக்கம் தலை வச்சு கூட படுக்காதீங்க. சிம்மம் வெளியில கர்ஜிக்கிற சிங்கமா இருந்தாலும் உள்ளுக்குள்ள பாசத்துக்கு ஏங்குற குணமுடையவங்க நீங்க. கடந்த ரெண்டரை வருஷமா கண்டக சனியால கணவன் மனைவிக்குள்ள ஏகப்பட்ட சண்டை, ஈகோ கிளாஸ் இருந்திருக்கும். சில பேர் பிரியலாம்னு கூட நினைச்சிருப்பீங்க. ஆனா நல்ல விஷயம் என்னன்னா, அந்த சண்டை சச்சரவுக்கெல்லாம் இப்போ ஒரு எண்டு கார்டு போற போற வருஷம் இது. அஷ்டம சனி நடக்கும்போது துணையுடைய ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். ஆனா அவங்க உங்க மேல வச்சிருக்கிற பாசம் அதிகரிக்கும். அதே போல சிங்கிளா இருக்கிற சிம்ம ராசி அன்பர்களுக்கு புது காதல் பூக்கும். ஆனா அது கல்யாணத்துல முடியுமாங்கிறது கொஞ்சம் டவுட் தான். அதனால இந்த வருஷத்தை பொறுத்தளவுல அவசரப்பட்டு கமிட் ஆகாதீங்க. அடுத்ததா உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக ஒரு பெரிய தொகையை செலவு பண்ணுவீங்க. அவங்க படிப்புக்காகவோ அல்லது வேலைக்காகவோ இடம் விட்டு இடம் மாறக்கூடிய அமைப்பு உண்டாகும். அது மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் அது அவங்களுடைய ஃபியூச்சருக்கு மிக சிறப்பான வாய்ப்பா அமையும். அடுத்ததா ஆரோக்கியம் பத்தி பார்க்கலாம். அஷ்டம சனி காலத்துல சின்னதா கால் இடறினா கூட ஏதாவது பெரிய ஆபத்து வந்துருமோ அப்படிங்கிற அளவுக்கு மன பயம் அதிகரிக்கும். ஆனா பெரிய அளவுல உடல் ரீதியான ஆரோக்கிய பாதிப்புகள் வராது. குறிப்பா கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு முதுகு தண்டவடம் மற்றும் கண் பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து சரியாகும். வண்டி ஓட்டும் போது செல்போன் பேசிக்கிட்டு ஓட்டாதீங்க. வேகம் வேணாம், விவேகமே போதும். உங்களுடைய தாய் தந்தையருடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அவங்களுக்கு சிறு உடல் நல குறைவு ஏற்பட்டாலும் உடனே ட்ரீட்மெண்ட் பண்றது நல்லது. என்ன இப்படி எல்லாமே பயமுறுத்துற மாதிரியே இருக்கேன்னு நினைக்க வேணாம். விதிங்கிறது பூட்டுனா பரிகாரம் அல்லது வழிபாடுங்கிறது சாவி. இந்த அஷ்டம சனியோட தாக்கத்தை தவிடு பொடியாக்குகிற சக்தி வாய்ந்த வழிபாடுகள் இப்ப பார்க்கலாம். முதல்ல சனிக்கிழமை தோறும் பதினோரு வெற்றிலைய மாலையா கட்டி ஆஞ்சநேயருக்கு சாத்துங்க. சனி பகவானாலேயே ஆஞ்சநேயர் பக்தர்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. இது மிக மிக அற்புதமான ஒரு வழிபாடா இருக்கும். அடுத்ததா தினமும் காலையில ஓம் திரியம்பகம் யஜாமகேன்னு ஆரம்பிக்கிற மிருத்யுஞ்சய மகா மந்திரத்தை நூத்தி எட்டு முறை கேளுங்க. முடிஞ்சா நீங்களே சொல்லலாம். இது வரக்கூடிய தேவையில்லாத விஷயங்களில் இருந்து உங்களை காக்கும் கவசமாக இருக்கும். குறிப்பா சனி பகவானுக்கு பிரீதி பண்ற வகையில சனிக்கிழமை அன்னைக்கு வயசானவங்களுக்கு அல்லது ஊனமுற்றவங்களுக்கு செருப்பு தானம் பண்ணுங்க. ஏன்னா சனி பகவான் இப்ப உங்களுக்கு அஷ்டமஸ்தானமாக்கிய மீன ராசியில இருக்கார். மீன ராசி உடல் பகுதியில பாதத்தை குறிக்கக்கூடிய ராசி. ஆகையினால செருப்பு தானமா கொடுக்கும்போது உங்களுடைய கஷ்டமெல்லாம் அந்த செருப்போடையே காணாம போயிடும். குறிப்பா எந்த கோவிலுக்கு போனாலும் உங்களுடைய செருப்பு கண்டிப்பா காணாம போகும். இது மிக மிக நல்ல அமைப்பு. அப்படி காணாம போச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுங்க. சிம்மராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு சாதாரண வருஷம் கிடையாது. இது உங்களை செதுக்க போற வருஷம். ஒளிபடாம சிலை உருவாகாது. அஷ்டம சனிங்கிற ஒளி உங்க மேல விழும்போது வலிக்கும் தான். ஆனா அந்த வலிக்கு அப்புறம் நீங்க ஒரு அழகான சிலையா, இன்னும் சொல்ல போனா ஒரு சரித்திரமா மாறுவீங்க. பயத்தை தூக்கி போடுங்க, எதிர்நீச்சல் போடுங்க. ராஜா எப்பவுமே ராஜா தான். இந்த வீடியோ உங்க நண்பர்களுக்கு, முக்கியமா கஷ்டத்துல இருக்கிற சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டலா இது இருக்கும். மறக்காம நம்ம ஸ்ரீ குரு ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்பதான் நான் சொல்ற ரகசியம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இறை வழிபாடு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.